அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டது காசா பகுதியில் வாழ்ந்த பொதுமக்கள். உணவுக்காக அல்லாடுகிறார்கள். ஒருவேளை உணவுக்காக ஆயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். பட்டினியால் பலியாகும் அவலம் நடைபெறுகிறது. நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பட்டினியால் உயிரிழந்திருக்கிறார்கள். உச்சத்தில் உணவு பஞ்சம், பட்டினியால் பலியாகும் உயிர்கள். காசா குறித்து ஐநா ஐநா சபை இஸ்ரேலுக்கு எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் காசா மீது நடத்தும் தாக்குதலால் கடுமையான உணவு பஞ்சத்தில் சிக்கியிருக்கிறது. காசாவில் மூன்றில் ஒருவர் உணவு இல்லாமல் வாடுவதாக ஐநா எச்சரித்துள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுகள் குறைந்து வருவதாகவும் தொண்ணூறாயிரம் பெண்கள் குழந்தைகளுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது ஐநா சபை. காசாவுக்கு அனைத்து பொருள்களும் இஸ்ரேல் வழியாக செல்கின்றன. இஸ்ரேல் மறுப்பதால் உலக நாடுகள் செய்யும் உதவிகள் சென்று சேராமல் இஸ்ரேல் எல்லையில் தடுத்து நிறுத்தப்படுகின்றன. உதவி பொருட்களை காசாவுக்கு கொண்டு செல்வதற்கு வேறு வழி இல்லை. இந்நிலையில் விமானம் மூலம் வீச அனுமதி அளித்துள்ளது இஸ்ரேல். ஆனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான் ஆகிய நாடுகள் உதவி செய்ய அனுமதிக்கவில்லை என்று கூறுகிறது. உதவி பொருட்களை உடனே அனுமதிக்க வேண்டும் என்று ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளது. உணவுக்காக காத்திருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக ஐநா அறிவுறுத்தியுள்ளது. காசா பசி நெருக்கடி இஸ்ரேலால் உருவாக்கப்படுகிறது. காசாவை அச்சுறுத்தும் பட்டினிச்சாவு, மக்களை துரத்தும் மரணம். காசாவில் மூணு நாட்களில் பட்டினியால் இருபத்தோரு குழந்தைகள் உயிரிழப்பு. காசாவை வாட்டி வதைக்கும் பட்டினி, பட்டினியால் உயிரிழக்கும் குழந்தைகள் என ஐநா அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள் வெளியிட்டுள்ளது. பசியால் வாடும் காசாவில் இரக்கமின்றி நடக்கும் இராணுவ தாக்குதல். ஐநா உணவு மையங்களை குறிவைக்கும் இஸ்ரேல் இராணுவம். ஐம்பத்தொன்பதாயிரம் உயிர்களை கொன்று குவித்து நரவேட்டையாடிய இஸ்ரேல் இராணுவம். போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் காசாவின் மக்கள் மட்டுமல்ல, மீட்பு குழுவினரும் பசியால் மயங்கி விழக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. மீட்பு குழுவினருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினிச்சாவு, உதவி மையங்கள் அருகே கொலைகள் என எண்ணிலடங்கா துயரங்களை சந்தித்து வருகிறார்கள் காசா பகுதி மக்கள். கடந்த இரண்டு வருடங்களாக காசா மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் இராணுவம் மார்ச் மாதத்திலிருந்து காசாவுக்கு செல்லக்கூடிய வழிகள் அனைத்தையும் மறித்து உணவு, மருந்துகள், எரிபொருள் என அத்தியாவசிய தேவையையும் தடுத்து நிறுத்தியது இஸ்ரேல் இராணுவம். அமெரிக்காவுடன் சேர்ந்து காசா காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு அறக்கட்டளையை கடந்த மே மாதம் தொடங்கியது இஸ்ரேல். இந்த அறக்கட்டளை தான் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கி வருகிறது. இங்கே உணவுக்காக காத்திருப்போரை சர்வசாதாரணமாக சுட்டு கொலை செய்கிறது இஸ்ரேல் இராணுவம். இவ்வளவு கொடூரமாக ஒரு நாட்டின் இராணுவம் இருக்க முடியுமா என்கிற கேள்விகள் எழுந்து வருது. கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் உணவு பெற முயன்ற ஆயிரம் பேரை இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்துள்ளது என ஐக்கிய நாடுகள் சபையை அறிவித்துள்ளது. காசாவில் சுமார் ஒன்பது லட்சம் குழந்தைகள், பெண்கள் பட்டினியால் வாடுவதாகவும் அவர்களில் சுமார் எழுபதாயிரம் பேர் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய பிறகு இதுவரை நூற்றி பதினைந்து பேர் பட்டினியால் பலியாகியுள்ளனர். இதில் குழந்தைகள் மட்டுமே எண்பது பேர். காசாவில் ஒருவர் கோடீஸ்வரராக இருந்தாலும் ஒருவேளை உணவு கூட வாங்க முடியாது. காசாவில் மொத்த மக் மக்கள் தொகையுமே பட்டினியால் அவதிப்படுகிறார்கள். மனித சமூகம் இவ்வளவு முன்னேறிய இந்த காலத்தில் பட்டினியால் செத்து கொண்டிருக்கிறார்கள். நாள்தோறும் ஒரு கிலோ மாவு பாக்கெட்டின் விலை நூறு டாலருக்கு அதிகமாக விற்கப்படுது. இதனால் பெரும்பாலான மக்களுக்கு உணவு உணவு கிடைப்பதற்கான ஒரே வழி உதவி மையங்கள் தான். ஆனால் இஸ்ரேல் இராணுவம் ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் மூலமாக உணவு விநியோகிக்கும் உணவையும் படிப்படியாக குறைத்து கொண்டே வருகிறது என குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுது. காசாவுடைய எல்லையான ரஃபாவில் உணவு, மருந்து பொருட்கள் என ஆறாயிரம் ட்ரக்குகள் காத்து கொண்டிருக்கின்றன. இவைகளுக்கு இஸ்ரேல் இராணுவம் அனுமதி மறுப்பதாக ஐநா சபை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். வேறொரு இடத்தில் ஐநா சபை ஆயிரக்கணக்கான ட்ரக்குகளில் உணவுகள், மருந்து பொருட்கள் தயார் நிலையில் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள் ஐநா சபை அதிகாரிகள். அதையும் எடுத்து செல்ல அனுமதிக்கவில்லை இஸ்ரேல் இராணுவம். இதையெல்லாம் தாண்டி ஐநாவின் ஊழியர்களை கொல்லப்படும் அவலமும் நடக்குது. தற்போதைய கணக்குப்படி ஐநா ஊழியர்கள் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வருகிறது. ஐநா சபையின் வாகனங்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தி சிலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உலக சுகாதார அமைப்பைச் சேர்ந்த சில ஊழியர்கள் இஸ்ரேல் இராணுவத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. ஐநா விருந்தினர் இல்லங்கள், உணவு, மருந்து பொருள் கிடங்குகள் முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருந்தும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. குழந்தைகள் பதினாறு சதவீதம் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. எலும்பும் தோலுமாக நடமாடும் சடலங்களாக சிலர் வாழ்கிறார்கள். காசாவில் கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்கள் இருபது சதவீத சதவீதத்துக்கும் அதிகமானோர் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். காசாவில் தொண்ணூத்தஞ்சு சதவீத வீடுகள் கடுமையான நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. சுகாதாரமான குடிநீர் இல்லை. இதனால் உடல் நலம் வெகு வெகுவாக பாதிக்கப்படும் என சுகாதாரத்துறை நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இவ்வளவு பட்டினி சாவுகளுக்கு பிறகும் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படவில்லை. பஞ்சம் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்தால் மட்டுமே இந்த மக்களை காப்பாற்ற முடியும். உலக நாடுகள் தங்களால் முடிந்த அளவு உணவு, குடிநீர், மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள், முதலுதவி மையங்கள் என நேசக்கரம் நீட்டினால் காசாவில் வாழக்கூடிய மக்களின் துயரத்தை போக்க முடியும். ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேல் ஹமாஸ் போரை கண்டுகொள்ளாமல் இருந்தது. இப்பொழுது பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து என்று ஒவ்வொருவராக பாலஸ்தீனை ஆதரிக்க தொடங்கியுள்ளன. ஹமாஸ் இஸ்ரேல் இடையே நடந்த போரில் பலி எண்ணிக்கை அறுபதாறு அறுபதாயிரத்தை கடந்து விட்டதாக செய்திகள் வருகின்றன. காசா பகுதி மக்கள் அமைதியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றிகள் பல பல.